யாழ்ப்பாண பல்கலைக்கழக இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களினால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் போலீசாரினால் தடுத்து நிறுத்தப்பட்டமையால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு கோரி இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களினால் இன்றைய தினம் புதன்கிழமை காலை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் இருந்து பேரணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பேரணி ஆரம்பிக்கப்பட்டு சிறிது நேரத்தில் மருத்துவ பீடத்திற்கு முன்பாக பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டு பேரணி சென்ற மாணவர்களை தடுத்து நிறுத்தினர். உள்ளூராட்சி தேர்தல் காலமாக இக்கால பகுதி உள்ளமையால் பேரணிகள் ஊர்வலங்கள் நடாத்த தேர்தல்கள் சட்டத்தின் பிரகாரம் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தே மாணவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதன் போது தாம் அரசியல் ஊர்வலம் செல்லவில்லை, வேலை வாய்ப்பு கோரியே போராட்டம் நடத்துவதாக மாணவர்கள் கூறிய போதிலும் போலீசார் பேரணியை தொடர்ந்து செல்ல விடாது தடுத்து நிறுத்தியுள்ளனர். அதனால் குறித்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டதாகவும் பின்னர் மாணவர்கள் பேரணியை கைவிட்டு பல்கலைக்கழகத்திற்குள் திரும்பி சென்றதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.